அதிமுகவின் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்தநாள் விழா பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். அரியலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செந்துறையில் அதிமுக முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்தநாள் விழாவையொட்டி ஒன்றிய கழக அலுவலகத்தில் உள்ள ஜெயலலிதா, எம்ஜிஆர் மற்றும் அண்ணா ஆகிய திருவுருவச் சிலைகளுக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி பிறந்தநாள் விழாவை கொண்டாடினர். பின்னர் ஊர்வலமாக வந்த அதிமுகவினர் செந்துறை உடையார்பாளையம் பிரிவு சாலையில் உள்ள எம்ஜிஆர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி பிறந்தநாளை கொண்டாடினர். இதில் ஒன்றிய அவைத் தலைவருமான வடக்கு ஒன்றிய பொறுப்பாளர் குழுமூர் செல்வம், ஒன்றிய செயலாளர் உதயம் ரமேஷ், பெரியாக்குறிச்சி ஊராட்சி மன்ற தலைவர் கோகிலா அழகுதுரை, இலைக்கடம்பூர் பழனிவேல், அவைத்தலைவர் நல்லமுருகன், தளவாய் கிருஷ்ணன், சிறுகடம்பூர் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேந்திரன், கொளஞ்சி அருண், பேராசிரியர் காமராஜ் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.